Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீக்கெண்டு அறுவடை சும்மா பட்டையை கலப்புற தாறு மாறான அறுவடை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதை நம்ம அன்னைக்கு பிடுங்கின கிழங்கோட கொம்பு தான் இதெல்லாம் நடணும். ஸோ இந்த வீக்கெண்டு அதுதான் வேலை நமக்கு. ஸோ இப்போது அடுத்த ஒரு 2 செடியில் இருக்கிற கிழங்க பிடுங்கியிருக்கோம். இந்த கிழங்கு, இந்த செடியை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிழங்கே கிட்டத்தட்ட 2.5 கிலோ இருக்குங்க. என்னால் கையில் தூக்கவே முடியலை, அவ்வளோ கனமாக இருந்துச்சு. அந்த தண்டு பார்த்தேன், செடியோட தண்டு பார்த்தீங்கனாலே என்னோட கையோட ஒரு அந்த ஒரு சைடு கையோட நான் அந்த ரவுண்டு ஷேப்புக்கு இருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு செடியில் இருக்கிற கிழங்கு. இந்த 3 கிழங்கும் எப்படி சொல்கிறதுனா, நானே ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் பார்க்குறேன் இவ்வளோ பெரிய கிழங்குங்க. இந்த இன்னொரு கிழங்கு ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அப்படியே உள்ளே வந்து சிவா அண்ணன்ட்டேருந்து ஒரு அந்த ஆரஞ்சு கலரு மரவள்ளி கிழங்குன்னு சொல்லிட்டு செடி வாங்கி நான் அந்த நாற்று வாங்கியிருந்தேன். அந்த நாற்றுலேருந்து கிடச்ச ஒரு செடி தான் இது. அதை பிடுங்கினதில் கிடச்ச இதுலேயும் ஒரு 2-2.5 கிலோ கிட்ட இந்த கிழங்கு இருக்குங்க. ஸோ இது சிவா அண்ணன்ட்டேருந்து வாங்கின செடியிலேருந்து அறுவடை பண்ணின கிழங்கு இது. இன்னும் அவிச்சு பார்க்கல, அவிச்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அண்ணா வந்து இது வந்து ஆரஞ்சு கலர் மரவள்ளி கிழங்குன்னு சொல்லி தந்தாங்க. இது தாங்க நம்மளோட தோட்டத்தில் இருக்கிற ஜம்போ ஹார்வெஸ்டிங் சொல்லுவேன் நான். நுரைப்பீர்க்கன், சிட்டு சொரை, குடுவ சொரை, கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ கிட்ட கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கேங்க. ஐயோ, எனக்கு ரொம்ப ஜிங்கலாலாவாக இருந்துச்சுங்க. செம்ம சந்தோஷம். சீத்தாப்பழம், அப்படியே அப்படியே பூக்கள் எல்லாமே பறிக்க உண்மையாகவே நான் கார்டனில் கஷ்டப்பட்டு நான் அந்த களைகளெல்லாம் பிடுங்கும்போது நான் சிந்தின வேர்வை வீணாக போகலை அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னால் டைம் தான் இந்த கார்டனில் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் இருக்கிற நேரத்தில் நான் அதிகமாக இருக்கிறது என்னோடய தோட்டத்தில் தான். பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு thank God, அதை தவிர எனக்கு வேறு வார்த்தை இல்லை சொல்கிறதுக்கு. எப்படி சொல்கிறதுனா, இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு அறுவடை தாங்க நான் சொல்லுவேன். நான் நினச்சி பார்க்காத ஒரு அறுவடை. மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஓவராலாக நம்மளோட தோட்டம் இப்போது அழகாக இருக்குது பார்க்கவே. மனசுக்கு இதமாகவும் ரம்மியமாகவும் சந்தோஷமாக இருக்குது. 1000 பிரச்சனை இருக்கலாங்க, 1000 ஸ்ட்ரகிள் இருக்கலாம். இதுக்கான எஃபர்ட்டு, இதுக்கான ஃபினான்ஷியல் இது எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை பார்க்கும்போது அதில் ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் இருக்கும்போது அந்த பெயினெல்லாம் ஒரு பெரிய பெயினாகவே தெரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா கமிட்மெண்ட்டு, இதை கடன் கட்டணுன்ற ஒரு வருத்தம் எல்லாமே கூட ஒரு பக்கம் இருந்தாலும் thank காடுன்னு தான் எனக்கு சொல்ல தோணும். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய ஆசை இதில் நிறைவேறி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம உழைக்கிற உழைப்பு நமக்கு அது பெருசாக தெரியாதுங்க. இந்த செடிகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போது நம்ம கொஞ்சம் கத்திரிக்காய் நட்டிருக்கிறோம். மழைக்கு சீக்கிரம் தழைஞ்சி வந்துரும்ட்டு இன்னும் இதிலலாம் நம்ம நிறைய செடிகள் நடலாம். ஸோ வர நாட்களில் வின்டர் காய்கறிகள் போடலான்றதுக்காக தான் இப்போ நான் இந்த பிளேசஸை ரெடி பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க. ஓகேவா? இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம மன விருப்பத்தின்படி செய்கிறவர் தான் கடவுளுங்க. அதனால் உங்களுக்கு என்ன ஒரு இஷ்டமோ அதை கடவுள்கிட்ட கேளுங்க, நிச்சயம் செய்வாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கடவுளை நம்புகிறவங்க கண்டிப்பாக ஒரு நாளும் வந்து இது ஆகிறது கிடையாது, ஏமாற்றம் அடைகிறது கிடையாதுங்க. அது என்னோடய வாழ்க்கையில் நான் அனுபவித்தது. நம்மளோட தோட்டத்தில் அறுவடை பண்ண கிழங்க சுட சுட அவிச்சு தேங்காய் பூ தேங்காய் எண்ணெயில் தாளித்து தேங்காய் பூ போட்டு காஞ்ச மிளகா வச்சு சாப்பிடும்போது வாவ், அதோட டேஸ்ட்டே டேஸ்ட்டு. அப்படியே ஒரே கொதியிலேயே கிழங்கு அமிர்தமாக வெந்துருச்சுங்க. Have a nice day, take care and bye.